சரி, அப்போது உணவில் நான் எதெல்லாம் சாப்பிட்டா இந்த அரிப்பு கொஞ்சம் கொஞ்சம் குறையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடிய உணவுகள், அதாவது மூலிகைகளை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினம்தோறும் நம்ம வீடுகளில் இல்லை எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். ஸோ ஃபஸ்ட்டு அருகம்புல், அடுத்ததாக மிளகு, அடுத்ததாக வெற்றிலை. இது எல்லாமே கண்டிப்பாக ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடியது தானே. ஸோ இந்த அருகம்புல், மிளகு, வெற்றிலை இது மூன்றுமே கஷாயமாக நீங்கள் குடிக்கணும். எத்தனை நாள்? முதல் ஐந்து நாள் தொடர்ந்து குடிக்கணுங்க. ஸோ இப்படி குடிக்கும்போது சருமத்தில் இருக்கக்கூடிய எந்த வகையான பிரச்சனையாக இருந்தாலும் நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. இந்த கஷாயம் நம்ம எப்படிங்க குடிக்கலாம்? ரெண்டு கைப்பிடி அளவு அருகம்புல் எடுத்துக்கோங்க, ஒரு பத்து பதினைந்து மிளகு எடுத்துக்கோங்க, மூன்று நான்கு வெற்றிலையை எடுத்துக்கோங்க. இது மூன்றுமே ஒன்றாக சேர்த்து மூன்று கிளாஸ் தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். ஸோ இதை ரெகுலராக நீங்கள் நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணமாகும். அதே மாதிரி சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணமாகும்.